உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் முகுல் சிங் அப்படிங்கிறவர் ஜவுளி பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. இவருக்கு கமிலா கவுர் அப்படிங்கிற மனைவி இருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு அனிகா என்ற ஒரு பெண் இருக்காங்க. அந்த பெண் குழந்தை வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப வசதியான குடும்பம் தான். அந்த குடும்பத்தில் அந்த பெண்ணுக்கு செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஞ்சத்தனம் காமிச்சிருக்காங்க. ஏன்னா பேசிக்காகவே முகுல் சிங் வந்து கொஞ்சம் கஞ்ச பிசினாரின்னு சொல்லப்படுது. அவர் சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்களுக்கு பண உதவி பண்ணுறது, சம்மந்தமே இல்லாமல் ஆடம்பர செலவு பண்ணுறதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் ஏழ்மை நிலையிலிருந்து இப்போ உயர்ந்த நிலைக்கு வந்ததால் காசோட அருமை என்னன்னு சொல்லி அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே ஆடம்பரத்துக்கு அவர் அலோவ் பண்ணதே கிடையாது. முகுல் சிங் வந்து கல்யாணம் போன புதுசில் தன்னுடைய மனைவி கிட்ட ரொம்ப கஞ்சத்தனம் காமிச்சதால ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு அதிகமாக இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த மனைவி கணவனோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்திருக்காங்க. கணவன் வந்து இப்படி கஞ்சத்தனமாக இருந்ததால தானே இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும், இவர் இப்படி கஞ்சத்தனம் ப பண்ணாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக சொத்தெல்லாம் அழிச்சிருப்பாருன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் மனைவி புரிஞ்சுக்கிட்டு தன் கணவனுக்கு தகுந்த மாதிரி குடும்பத்தை நடத்திட்டு வராங்க. காலப்போக்கில் கணவனோட அந்த குணமே அந்த மனைவிக்கு வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே இப்போ கஞ்சத்தனத்தில் இருந்ததால அந்த குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் வந்திருக்கு. வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டணுமோ கண்டிப்பா அந்தந்த விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டியாகணும். ஆனா ஒரு சில விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துலையும் கஞ்சத்தனத்தை காட்டினா கண்டிப்பா அதன் மூலமா பயங்கரமான விளைவு வருங்கிற மாதிரி தான் முகுல் சிங் வாழ்க்கையில இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முகுல் சிங் என்னதான் கஞ்சத்தனமா இருந்தாலும் அவர் சமுதாயத்துல அவர் மட்டுமே உயர்ந்த அந்தஸ்துல காமிக்கணுங்கிறதுக்காக அவர் ஒரு சில வேலையெல்லாம் பண்ணுவார். அதாவது அவர் மட்டும் கொஞ்சம் ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்றது, அவர் போற கார் வந்து கொஞ்சம் விலை உயர்ந்த காராக இருக்கிறது, தன்னுடைய மகளை படிக்க வைக்கிற காலேஜும் பணக்கார பசங்க படிக்க வைக்கிற காலேஜுன்னு சொல்லி கொஞ்சம் ஆடம்பரம் காமிச்சிருக்காரு. அந்த விஷயத்தில் முகுல் சிங் வந்து சமுதாயத்தில் நம்ம ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெளியே காமிச்சிக்கணும், அப்போ தான் நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லி அந்த விஷயத்திலும் முகுல் சிங் கொஞ்சம் கராராக இருந்திருக்காரு. தன்னுடைய ஒரே மகள் அனிகாவை பணக்கார பசங்க படிக்கிற காலேஜில் சேர்த்து விட்டுட்டு அந்த பெண்ணுக்கு செலவுக்கு காசு கொடுக்காம கொஞ்சம் கஞ்சத்தனம் காட்டியிருக்காரு. அதனால் அந்த பெண் தவறான பாதையில் போயிட்டாங்க. அதாவது பணக்கார பசங்க படிக்கிற காலேஜில் அங்கே உள்ள பசங்களோட லைஃப் ஸ்டைலு வேறு மாதிரி இருக்கும். விலையுயர்ந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது, விலையுயர்ந்த ட்ரெஸ் வாங்கி போகிறதுன்னு சொல்லி அவங்கெல்லாம் ஆடம்பரம் காமிக்கும் பொழுது அனிகாவுக்கும் அந்த எண்ணம் வந்திருக்கு. தானும் பணக்கார வீட்டு பொண்ணு தானே, நம்மக்கிட்டையும் காசு இருக்கணுமே, அப்போ தான் நம்மளை மதிப்பாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு நினச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து பணம் இல்லைன்னா மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் அனிகா வந்து அவங்க அப்பா கிட்டையும் சரி அவங்க அம்மா கிட்ட சரி காசு கேட்கும் பொழுது அவங்க கஞ்சத்தனம் காட்டியிருக்காங்க. இதனால் அனிகாவுக்கு மன உளைச்சல் அதிகமாயிருக்கு. இந்த வீட்டுக்கு ஒரே பொண்ணு நான், எனக்கு இவ்வளோ செல்வாக்கு மிகுந்த குடும்பத்தில் பிறந்த நான் இப்படி காலேஜில் கஞ்சத்தனமாக இருக்கிறதால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அனிகாவுக்கு மனசளவில் அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் கொஞ்சம் வெறுப்பு உணர்வு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதனால் அனிகா வந்து தவறான பாதையில் போயிட்டாங்க.
அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு சில பேர் இந்த அட்வைஸை பண்ணியிருக்காங்க. நீ வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடு, எனக்கு தெரிஞ்ச நிறைய கஸ்டமர் இருக்காங்க, அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு நிறைய காசு கிடைக்குங்கிற மாதிரி ஆரம்பத்தில் அனிகா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அனிகா வந்து அதுக்கு ஆரம்பத்தில் தயங்கியிருக்காங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தை தன் மனசுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிட்டு அப்பா அம்மா கிட்ட காசு கேட்டிருக்காங்க. அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மதிக்க மாட்டாங்க, நான் வந்து விலையுயர்ந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும், விலையுயர்ந்த ஆடையை அணிவிக்கணும், எனக்கு வந்து கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அப்பா அம்மா, படிக்கிற பிள்ளைக்கு எதுக்கு காசு, உனக்கு ஃபீஸ் கட்டிட்டோம், உனக்கு தேவையானதை வாங்கி தரோம், நீ காரில் தான் போய் இறங்குற, டிரைவர் கொண்டு வந்து விடுறாரு, ஆக மொத்தத்தில் உனக்கு எல்லாம் பண்ணித்தரோம், தனிப்பட்ட முறையில் உனக்கு எதுக்கு காசுன்னு சொல்லி கஞ்சத்தனம் காட்டியிருக்காங்க. சிட்டியிலேயே பெரிய பெரிய பணக்கார வீட்டு பசங்கெல்லாம் படிக்கிற இந்த காலேஜில் என்னை சேர்த்து விட்டுட்டு ஒரு ஏழை பொண்ணு போல வச்சிருக்காங்களே, அப்பா அம்மாவும் பணக்காரங்க தான், நமக்கு காசு தர மாட்டாங்களே, இவங்க முன்னாடி நம்ம கூனி குறுகி நிற்கிறமேன்னு சொல்லி கண்டிப்பாக அனிகாவுக்கு அந்த இடத்துல அந்த விபரீதமான முடிவெடுக்கக்கூடிய எண்ணம் வந்திருக்கு. அதாவது நம்ம ஃப்ரெண்டு சொன்ன அந்த ஐடியாவுக்கு போனால் என்ன, ஏன்னா கை நிறைய காசு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி அந்த பெண்ணுங்களும் அதே தொழிலை பண்ணியிருக்காங்க. அதாவது சிட்டியை விட்டு அவுட்டரில் இருக்கிற பெரிய பெரிய பணக்கார வீட்டுகளை போயிட்டு அவங்க விபச்சாரம் பண்ணுறது, அதன் மூலயமா நிறைய காசு வருதுன்னு சொல்லி அவங்க சொல்கிறத கேட்டு அனிகாவுக்கும் அந்த எண்ணம் வந்திருக்கு. நம்ம கையில் காசு இருக்கணும்னா நாம் கண்டிப்பாக அப்பா அம்மாவை சார்ந்திருக்கக்கூடாது, நாம் இனிமேல் சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன அந்த தொழிலில் ஈடுபட்டால் என்னன்னு சொல்லி ஒரு விபரீதமான எண்ணம் அனிகாவுக்கு வந்திருக்கு. அனிகாவும் காலப்போக்கில் அவங்க அப்பா அம்மா கிட்ட காசு கேட்கறத சுத்தமாக நிறுத்திட்டாங்க. அதனால அனிகாவோட அப்பா அம்மாவுக்கு பயங்கர டவுட் வந்திருக்கு. என்னடா டெய்லியும் வந்து காசு கொடு பணம் கொடுன்னு சொல்லி நம்மளை நச்சரிக்கிற பொண்ணு இப்போ கொஞ்ச நாளாக அவள் காசு கேட்க மாட்டாளே, ஆனால் அவள் விலையுயர்ந்த ட்ரெஸ்ஸு போடுறா, அவளுடைய நடவடிக்கையில் கொஞ்சம் மாற்றம் இருக்குது, விலையுயர்ந்து ஒரு ஆடம்பரம் காட்டுற மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு டவுட் வரவும் ஒரு கட்டத்தில் நம்ம பொண்ணு ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கா, அவள் தப்பு பண்ணுறாளா இல்லை வேற எதுவும் லவ் கிவ் பண்ணிட்டு லவர்ஸ் மூலயமா அவளுக்கு தேவையான பொருள் வாங்கிக்கிறாளான்னு சொல்லி சந்தேகம் வந்து வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம சொசைட்டியில் வந்து நம்ம ஒரு அந்தஸ்தில் இருக்கோம், நாளைக்கு லவ் கியூன்னு சொல்லி நம்ம பொண்ணு போயிட்டா அதன் மூலயமா ஒரு மிகப்பெரிய அவமானம் வந்துரும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு டவுட் வந்திருக்கு. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஏஜென்சியை, அதாவது துப்பறியும் நிபுணரை வச்சு என் பொண்ணை ஃபாலோ பண்ணுங்க, அவள் கொஞ்ச நாளாக நடவடிக்கை சரியே கிடையாது, எங்கள்கிட்ட அவள் காசு கேட்கறது கிடையாது, ஆனால் கை நிறைய காசு வச்சிருக்கா, பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, நாங்களும் அடிக்கடி பார்த்துருக்கோம், அவளுடைய மேக்கப் சென்ஸ்லாம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி டவுட் படுவோம். ஒருவேளை அவள் யாரையும் லவ் பண்ணுறாளோன்னு சொல்லி டவுட்டாக இருக்குது, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு என்ன உண்மை நிலவரம்னு சொல்லுங்கள், ஏன்னா படிப்பு முடித்த உடனே என்னுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோட பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்க ஆசைப்படுறோம், அதனால் என் பொண்ணு எதுவும் தப்பு தண்டா பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிகிட்ட சொல்லும் பொழுது அவங்களும் அந்த பொண்ணை கிட்டத்தட்ட ஒரு வாரமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சியை அணுகி அவங்கக்கிட்ட லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து தன்னுடைய மகளை ஃபாலோ பண்ணி உண்மையான ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா சொல்லும் பொழுது அவங்களும் கிட்டத்தட்ட நாலு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பெண்ணை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் கிட்ட ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட தராங்க. அதை பார்த்த உடனே அவங்க அப்பா உறைஞ்சி போய் உட்காந்துருக்காரு. என்னங்க இப்படி ஆயிட்டீங்கன்னு சொல்லி அவங்க அம்மாவும் அந்த ரிப்போர்ட்டை வாங்கி படித்து பார்க்கும் பொழுது அவங்களும் உறைஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. தன்னுடைய மகள் இப்படி ஒரு கேரக்டர் உள்ளவளா, அவள் இப்படி தடமாறிட்டாளான்னு சொல்லி அவங்க தலையில இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க.
அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் பொண்ணை நாங்கள் ஃபாலோ பண்ணதில் அவங்க உண்மையாலுமே ஆடம்பரமான ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க, ஆடம்பரமாக ட்ரெஸ் எடுக்கிறாங்க, அவங்க லைஃப் ஸ்டைலே மாறி இருக்குது. இதுக்கு காரணம் அவங்க பாய் ஃப்ரெண்டோ லவர்ஸோ யாரும் கிடையாது, அவங்க தப்பான தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்கள் பொண்ணு சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கிற அவுட்டரில் இருக்கிற நிறைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாங்க, நிறைய காட்டேஜுக்கு போகிறாங்க, அங்கே போயிட்டு நிறைய கஸ்டமரை சந்தித்து அங்கே அவங்க கூட வந்து பாலியல் தொழில் செஞ்சு அவங்க அதன் மூலயமா பணத்தை சம்பாதிக்கிறாங்க, ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை கொடுக்கும் பொழுது அவங்க அப்பா அம்மா உறைஞ்சி போய் உட்காந்துருக்காங்க. இந்த விஷயம் அனிகா வீட்டில் பூதாகாரமாக வெடிச்சிருக்கு. அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு தன் மகள் நடவடிக்கை கண் கண்காணிச்சிருக்காங்க. அவங்களுடைய பேங்க் பேலன்ஸை கண்காணிச்சிருக்காங்க. பேங்க் பேலன்ஸில் வந்து கண்டிப்பாக அனிகாவோட அப்பா அம்மா உறைஞ்சி போகிற அளவுக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்குது. நாங்கள் இந்த அமௌண்ட் அவனுக்கு தரவே இல்லையே, இந்த காசு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி அனிகாவோட அம்மா கேட்கும் பொழுது அனிகா மலிப்பிருக்காங்க. அது என்னுடைய காசு கிடையாது, என் ஃப்ரெண்டு கொடுத்தா அதில் போட்டு வச்சிருக்கான்னு சொல்லும் பொழுது, தப்பு பண்ணுற நீ அனிகா, தேவையில்லாம வேலை பண்ணிட்டு இருக்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் எல்லா உண்மையும் அனிகாவோட அனிகா கிட்ட அவங்க அப்பா அம்மா சொல்லி அனிகாவை கண்டிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு யார் காரணமாக இருக்க முடியும்னு சொல்லி அனிகா கேட்டிருக்காங்க. நான் காசு கேட்டேன் நீங்கள் தரல அப்படின்னு சொல்லி அனிகா அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லும் பொழுது அவங்க அப்பா அம்மா பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி என்னை மதிக்கிறது கிடையாது. ஆரம்பத்திலிருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் கையில் கொஞ்சம் காசு கொடுங்க, எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என் கையில் காசு தர்றது கிடையாது. இதனால என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் கூனி குறுகி நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என்கிட்ட இவ்வளோ சொத்து இருக்குது, ஆனால் என் கையில் செலவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தா என்ன? இப்போ நீங்கள் டிடெக்டிவ் ஏஜென்சியை வச்சு கிட்டத்தட்ட அஞ்சாறு லட்சம் செலவு பண்ணிருப்பீங்களே, அந்த காசை எனக்கு கொடுத்துருந்தா என்ன, நான் ஒழுக்கமாக இருந்திருப்பில்ல. தேவையில்லாமல் அங்கே செலவு பண்ணி என்னை வேவு பார்த்ததை அந்த காசை என்கிட்ட கொடுத்து என் வாழ்க்கையை நீங்கள் நல்லா ஆக்கியிருக்கலாம்ல, எதுக்காக தேவையில்லாம வேலை பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட அணியாக சண்டை போயிருக்காங்க. தன்னுடைய மகள் தன்னுடைய தப்பை நியாயப்படுத்தி பேசுகிறத பார்த்து அவங்க அப்பா அம்மா துடிச்சு போயிட்டாங்க. ஒருவேளை நம்ம மகள் சொல்கிற போல நாம் கஞ்சத்தனம் காட்டினதால தான் அவளுக்கு இந்த அளவுக்கு வெளி உலகத்துக்கு போகிற எண்ணம் வந்துருச்சோ அப்படிங்கிற மாதிரியும் அவங்க அப்பா அம்மா மனசுக்குள்ளே கூனி குறுகி உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் காசு தரலன்னா இது போல தப்பு பண்ண சொல்லுவாங்களா, தப்பான ஃப்ரெண்ட்ஷிப் சகவாசம் வச்சுக்கிட்டு இப்படி வாழ்க்கையை அழிச்சிக்கிட்டேன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா அந்த பெண்ணை கண்டிக்க தான் செய்கிறாங்க. பணக்கார வீட்டில் மகளாக பிறந்தாலும் ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுக்கு அப்பா அம்மா காசு தரலன்னு சொல்லி தப்பான ஃப்ரெண்ட்ஷிப் சகவாசத்தை கேட்டுக்கிட்டு இந்த பெண் இப்படி ஒரு தொழிலை செய்கிறது உண்மையிலுமே தப்பு தான். இருந்தாலும் அந்த பெண்ணை இது போல் நம்ம பண்ணிட்டோமே, நம்ம கஞ்சத்தனத்தால் நம்ம பெண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சு, நம்ம பெண்ணோட மனசு தடமாறி போச்சுன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவும் வருத்தப்பட செய்கிறாங்க. தன்னுடைய மகளை கரை சேர்க்கறதுக்கு ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்ட போயிட்டு அந்த மகளுக்கு கவுன்சிலிங் கொடுத்து இப்போ ஒரு நல்ல பாதையில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா அந்த சைக்காட்டிஸ்ட் டாக்டர் வந்து சமூக வலைதளத்தில் இந்த செய்தியை பகிர்ந்திருக்காங்க. அந்த டாக்டரோட பேட்டியை பார்த்த எல்லாருமே உண்மையாலுமே அந்த பெண் கேட்ட கேள்வி சரிதான். அவங்க அப்பா அம்மா பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிக்கிட்ட காசு கொடுத்ததை அவங்க மகள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக காசு கொடுத்து நீயும் சமுதாயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மத்தியில் கொஞ்சம் கெத்தா இருமா அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த பொண்ணுக்கும் மனசளவில் இது போல் தப்பு பண்ணுறதுக்கு, பணத்துக்காக தப்பு பண்ணுறதுக்கு என்ன வந்திருக்காது. அவங்க அப்பா அம்மா இதுக்கு ஒரு காரணமாக அமைச்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை திட்டியும் சில பேர் கருத்தை போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேரோ கையில் பணம் இல்லைன்னா இப்படி தப்பான தொழில் செய்கிறதா, தப்பான ஃப்ரெண்ட்ஷிப் சகவாசம் இப்போ எந்த அளவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்திருச்சுன்னு சொல்லி அந்த பெண்ணை திட்டியும் கருத்துக்களை பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. வாழ்க்கையில் கஞ்சத்தனம் காட்ட வேண்டியதான், ஆனால் எதுக்காக கஞ்சத்தனம் காட்டணும், எதுக்காகலாம் கஞ்சத்தனம் காட்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வரைமுறை இருக்குது. தன்னுடைய மகளை பணக்கார பசங்க படிக்கிற சொசைட்டியில் சேர்த்து விட்டுட்டு அவங்க முன்னாடி தன் மகளை கூனி குறுகி நிற்க வச்சா அந்த பெண்ணுக்கு இது போல மனநிலைமை வந்ததுக்கு காரணமும் அவங்க அப்பா அம்மா தான் சொல்லி அவங்க அப்பா அம்மாவே நிறைய பேர் குற்றம் சொல்லி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. உண்மையில் அனிகாவோட வாழ்க்கையில் நடந்த இந்த தப்புக்கு யாரு காரணம்? கஞ்சத்தனம் காட்டினதால அவங்க பெற்றோர்கள் காரணமாக முடியுமா, இல்லை அப்பா அம்மா செலவு பண்ணுறது காசு தரலங்கிறதுக்காக தவறான பாதையில் போன அனிகா மேலே குற்றம் சொல்லலாமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள், நிகழ்ச்சியான சம்பவங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது Social Unmai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவை தாருங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்கள். Thank you for வாட்சிங். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Social Unmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.